கண்டித்தும் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் சோழன் விரைவு ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது பற்றி விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சரவணகுமார் இணைப்பில் இணைக்கிறார். சரவணகுமார், இது பற்றி விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் மோகன். மேகதாதுவில் அணை கட்ட திட்ட வரைவு அறிக்கை தாக்கல் செய்யலாம் என தயாரிக்க அனுமதி வழ அனுமதி வழங்கிய உச்சநீதிமன்ற தீர்ப்பை கண்டித்தும், அதேபோல் இந்த விவகாரத்தில் தலையிட்டு தடை விதிக்காமல் கர்நாடக அரசிற்கு சாதகமாக செயல்படும் மத்திய அரசை கண்டித்தும் தற்போது இந்த தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் சோழன் விரைவு ரயிலை மறித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே கர்நாடக அரசு தமிழகத்திற்கு தேவையான நீர் காவிரி நீரை முறையாக வழங்குவதில்லை. இதனால் டெல் காவிரி டெல்டா பகுதி விவசாயிகள் காலம் காலமாக வஞ்சிக்கப்பட்டு வருகிறார்கள். தமிழகம் பெரும்பகுதி இதன் மூலமாக பாலைவனமாகும் சூழ்நிலை ஏற்பட்டு வருவதாக விவசாயிகள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வைத்து வந்த நிலையில் உச்சநீதிமன்றமும் கர்நாடக அரசுக்கு சாதகமாக தற்பொழுது மேகதாதுவில் அணை கட்ட திட்ட வரைவு அறிக்கையை தயாரிக்கலாம் என தீர்ப்பு வழங்கியிருந்தது. இதனைத் தொடர்ந்து கர்நாடக அரசும் கூட வரைவு திட்ட அறிக்கையை விரைவில் தாக்கல் செய்ய இருக்கிறது. இதன் இது இந்த நிலை நீடிக்குமே ஆனால் எப்போது வேண்டுமானாலும் மேகதாதுவில் அணை கட்டலாம். இதனால் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரானது முற்றிலுமாக தடைபடலாம் என்ற அச்சத்தின் காரணமாக தற்போது விவசாயிகள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த மறியல் போராட்டத்தில் அவர்கள் மத்திய அரசிற்கும் கர்நாடக அரசிற்கும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தமிழகம், புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள் இந்த வரைவு திட்ட அறிக்கைக்கு தாக்கல் செய்வதற்கு எதிர்ப்பு தங்களது எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்து காவிரி டெல்டா விவசாயிகளின் விவசாயத்தினை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த கண்ண இந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை காவல்துறையினர் அங்கிருந்து அப்புறப்படுத்தி தற்பொழுது அந்த போராட்டமானது கைவிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து மத்திய அரசு உடனடியாக இந்த கர்நாடக அரசு மேற்கொள்ளவிருக்கும் இந்த காவிரி மேகதாது அணை கட்டும் விவகாரத்தில் தலையிட்டு உடனடியாக தடுக்க வேண்டும். தமிழக அரசு அதற்கு தெரிவி எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பினை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை அவர்கள் வைத்துள்ளனர். மோகன்.
காவிரி ஆற்றின் குறுக்கே கர்நாடக அணை கட்ட வரைவு திட்ட அறிக்கைக்கு அனுமதி அளித்த நீதிமன்ற தீர்ப்பை கண்டித்து காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சரவணன்.
விடமாட்டோம், விடமாட்டோம், விவசாயி நாங்கள் விடமாட்டோம். மோடி அரசு, மத்திய அரசு, பறிக்காதே, பறிக்காதே.